கண்ணன் வந்து பாடுகின்றான் காலமெல்லாம், கண்ணில் என்ன கோபம் என்றான் காதல் சொன்னான். காற்றில் குழலோசை பேசும் பூமேடை மேலே கண்ணன் வந்து பாடுகின்றான் காலமெல்லாம், கண்ணில் என்ன கோபம் என்றான் காதல் சொன்னான். காற்றில் குழலோசை பேசும் பூமேடை மேலே கண்ணன் வந்து பாடுகின்றான் காலமெல்லாம், கண்ணில் என்ன கோபம் என்றான் காதல் சொன்னான். கீதங்கள் சிந்தும் கண்கள் மூடுதே, பாதங்கள் வண்ண பண்கள் பாடுதே, மோகங்கள் என்னும் கண்ணன் தேரிலே தாவங்கள் இன்பக் கல்லில் ஊறுதே. காதல் எனும் காதல் எனும் கூட்டுக்குள்ளே ஆசை கோயில் கொஞ்சுதம்மா, இவள் வண்ணங்கூடி சின்னந்தேடி மின்னும் தோளில் கண்ணங்கூட சந்தம் பாடி சொந்தம் தேடி சொர்க்கங்கள் மலர்ந்ததோ. கண்ணன் வந்து பாடுகின்றான் காலமெல்லாம், கண்ணில் என்ன கோபம் என்றான் காதல் சொன்னான். காற்றின் குழலோசை.